மும்பை மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பில் தளபதி விஜய் பயிலகம் ஒரு வருடம் முடிஞ்சு இன்னையோட ரெண்டாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். அதற்காக எங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருந்த டீச்சர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப இந்த நேரத்தில் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் எங்கள் தளபதி சார்பாக. ஏனென்றால் நாங்கள் கேட்ட உடனே ஒரு வருட காலம் அந்த குழந்தைங்களை அவ்வளோ சிறப்பாக பார்த்துக்கிட்டு, அந்த பசங்க தமிழே சில பேருக்கு படிக்க தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க இன்றைக்கி தமிழ் தாண்டி இன்றைக்கி இங்கிலீஷ் படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்காங்கன்னா, அவங்க தளபதி விஜய் பயிலகத்துக்கு மேலே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கையும், கண்டிப்பாக பசங்களை படிக்க வைக்கணுன்ற ஒரு நம்பிக்கையிலையும் செஞ்சுருக்காங்க. இதே போல் இந்த வருஷமும் இன்னும் சிறப்பாக செய்யணும். நாங்கள் வருடம் வருடம் உங்களை கூப்பிட்டு கண்டிப்பாக தளபதி விஜய் அண்ணா பேரில் ஒரு விழா வச்சு பசங்களை கௌரவப்படுத்தி பசங்களை பெரிய ஆளாக வளர்க்கணும்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இந்த முயற்சி கண்டிப்பாக நிறைவேறும். எங்கள் தளபதி விஜய் அண்ணா பேரில் மும்பையில் எங்கே நல்லது நடந்தாலும் அது தமிழக வெற்றி கழகம் மும்பை மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக மட்டும்தான் இருக்குன்ற நேரத்தில் ஆணித்தனமாக சொல்லி.